எங்கள் யாழ் மண்ணினுடைய பெருமை, யாழ் மண்ணினுடைய அடையாளம், இலங்கை மண் என்று கூட நான் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதை உலகம் அறிய செய்தது என்று சொன்னால் அந்த kilmisha என்கின்ற அந்த பதின்ம வயது சிறுமியினுடைய அயராத முயற்சி இல்லையா? saregamapa என்கின்ற அந்த பாடல் போட்டி மேடை எப்படி இருக்கும், அதனுடைய அனுபவம் எப்படி இருக்கும், அதனுடைய போட்டி தன்மை எப்படி இருக்கும் என்கின்ற எல்லா விஷயத்தையும் நாங்கள் நினைத்து பயந்து கொண்டிருந்த ஒரு காலத்திலே ஒருவர் ஒருவர் இந்த மண்ணிலிருந்து புறப்பட்டு அங்கு போய் சாதித்து அவர்களுடைய இதயங்களை வென்று இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்று சொன்னால் kilmisha என்கின்ற ஒருவர் இந்த உலக மக்களினுடைய, உலக தமிழ் நெஞ்சங்களினுடைய அடையாளமாக மாறியிருக்கிறார். அவரை பெருமையோடு இந்த மண்ணிலே வரவேற்றிருக்கின்றோம். சிறப்போடு மேடைக்கு வருமாறு நான் அழைக்கின்றேன் ஒரு சில வார்த்தைகளை பேசிக் கொள்வதற்காக. நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப கட்டத்தில் அவரால் வர முடியாமல் போனாலும் எங்களோடு இந்த நேரத்தில் இணைந்திருப்பது சிறப்பு. ஒரு பலமான கரகோஷம் ஒன்றை கொடுங்கள் கில்மிசாவுக்காக. உண்மையிலே இன்னும் ஒரு விடயம், இப்பொழுதெல்லாம் நிறைய எங்கள் மண்ணை சேர்ந்த பாடக நட்சத்திரங்கள் இந்தியா மண்ணுக்கான பாடல் போட்டிக்கான பயணங்களிலே நிறைய பேர் இருக்கிறார்கள். அதற்கான கதவுகளை திறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வழியை ஏற்படுத்தி கொடுத்தவர் kilmisha அவர்கள். ஞாபகம் இருக்கா என்ன? உங்களோட கதைக்கும் போது கண்ணாடி போட்டா தான் சும்மா கலசா இருக்கும் இல்லையா? எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேன். saregamapa பாடல் போட்டி மேடையிலே வெற்றி பெற்ற அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய மனதுக்குள் தோன்றிய எண்ணம் என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எதிர்பார்க்கல.
நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு எதிர்பார்க்கல. ஆனா நாங்க எதிர்பார்த்தோம் இல்லையா? கைதட்டி தான் எதையுமே சொல்லணும் மேடையில. நாங்க எதிர்பார்த்தோம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்து ஜெஃப்னாலேருந்து போய் அங்கே போய் டைட்டில் வின் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். நான் வந்து நாட்டுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்கிறேன் என்று சொல்லி நினைக்கும் போது எனக்கு ப்ரௌடாக இருக்கு.
நிச்சயமா. வேற என்ன கற்றுக்கொண்டீங்க அந்த இசை மேடையிலே?
நிறைய கற்றுக்கொண்டேன். அதில் இருக்கிற டீடைலிங் எல்லாமே அங்கே வந்து கற்றுக்கொண்டேன். ஸோ
உங்களுடைய வெற்றிக்கு பிறகு யாழ் மண்ணில் இருக்கக்கூடிய இன்னும் நிறைய இளைய தலைமுறை பாடகர்களுக்கு அங்கு போய் பாட வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. அது உங்களால் தான் இல்லையா? அதை நினைச்சு என்ன நினைக்கிறீங்க?
அதை நினச்சி உண்மையாக ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து நான் இவ்வளோ தூரத்தில் வந்ததுக்கு காரணம் வந்து என்னோட ஹார்ட் ஒர்க் தான்.
நிச்சயமா.
ஸோ எல்லாருமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி, எந்த எந்த துறை எடுத்தாலும் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வெற்றி கொள்றீங்க.
முயற்சி பெற்றால், முயற்சி செய்தால் எதையும் அடைய முடியும்.
கண்டிப்பாக.
அது அதுக்கு நீங்க ஒரு உதாரணம் இல்லையா? ரைட். வாழ்த்துக்கள் kilmisha. அடுத்த கட்ட பயணம் எப்படி இருக்கு?
போய்கொண்டிருக்கு.
போய்கொண்டிருக்கு. என்ன இறுதி இலக்கு உங்களுக்கு?
எனக்கு வந்து ஸ்டடீஸ் தான்.
ஸ்டடீஸ் தான். கலைத்துறை இல்லையா?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல பயணிக்கிறது சாத்தியப்படுமா?
செந்தில்தாஸ் அவர்களுடைய கரங்களினால் அந்த கௌரவம் இப்பொழுது போய் சேர காத்திருக்கிறது. kilmisha உதயசீலன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். ஒரு பலமான கரகோஷம் ஒன்று அவருக்கான நினைவு சின்னம் ஒன்றினை நாங்கள் இப்பொழுது வழங்கப் போகின்றோம். கஜீவன் கஜீவன் ரைட். இசை மகுடம் பாடல் போட்டியினுடைய இறுதி மேடையிலே kilmisha உதயசீலனுக்காக எங்கள் பாராட்டுகள் இங்கே போய் சேர வேண்டும். உண்மையிலே இது ஒரு மாபெரும் சாதனை, ஒரு தமிழ் யாழ் மண் கலையினுடைய மிகப்பெரிய பாய்ச்சல் என்று சொன்னால் மிக அல்ல. அப்படியான ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக நான் இதை பார்க்கின்றேன். இதோ இதோ அந்த அழகான தருணம் உங்களுக்காக மேடையிலே. என்ன நினைக்கிறீர்கள் kilmisha அவர்களே?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாரோட கையில் வந்தது. சாரி வந்து எனக்கு வந்து ஹை ஃபீவர், ஸோ அதனால் தொடர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாமல் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் ரவுண்டில் பாட போகிற பார்ட்டிசிபெண்ட்ஸ் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸை தெரிவிச்சுக்கொள்கிறேன். Thank you so much. And Kajeevan அண்ணாக்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன்.
ரைட், நன்றி.
பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து பொன்னார் மேனியனே, புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல், மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே மன்னே மாமணியே, மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னையெல்லாம், அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே பொன்னார் மேனியனே.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து எங்களை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய saregamapa பாடல் போட்டியிலே தன்னுடைய முத்திரையை பதித்த பெருமைக்குரிய ஒரு பாடகி, நமது மண்ணினுடைய பெருமையை புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தாலும் கூட இந்திய மண்ணுக்கு வந்து எங்கள் கலையினுடைய வடிவத்தினை உலகறிய செய்த ஒரு பெண் பாடகி வேறு யாருமல்ல, பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே இந்த மண்ணுக்கு அழைக்கின்றேன். உண்மையிலே எங்கள் பண்பாடும் கலையும் இங்கே மென்மேலும் மெருகறச் செய்வதற்கு பல பேர் ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தாலும் இசைத்துறையினுடைய மிக முக்கியமான மூவர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அதனுடைய மிகப்பெரிய ஒரு ஆலமரமாக இருந்து எல்லோரையும் வழிபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய கண்ணன் அவர்கள், சாய் தர்சன் அவர்கள், அவர்களுடைய வழித்தோன்றலில் இப்பொழுது பவதாயினி அவர்களும் இணைந்திருக்கின்றார். ஒரு சுற்றிலே அவரோடு இணைந்து கண்ணன் அவர்களும் இணைந்திருந்தது. நீங்கள் அந்த பாடல் போட்டியிலே பார்த்து மீசிருத்திருப்பீர்கள். இதோ இதோ அந்த பாடலை வழங்குவதற்காக வருகை தருகிறார். வணக்கம் பவதாயினி.
வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரைட். எங்களுடைய நேயர்களுக்கு, எங்களுடைய அன்பு ரசிகர்களுக்கும் ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
யா, எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் இன்னைக்கு இங்க மீட் பண்றது. நிறைய முறை நான் ஜஃப்னா வந்திருக்கிறேன், பட் இதான் நான் முதல் முறை பாடுறதுக்கு வந்திருக்கிறேன். எல்லா முறையும் ஃபேமிலியை பார்க்க தான் வருவேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். என் போட்டியாளர்கள் எல்லாருக்குமே என்னோட பெஸ்ட் விஷஸ். எல்லாருமே நல்லா பாடுங்க.
இந்த பாடல் போட்டி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு நல்ல முயற்சி. நான் கேள்விப்பட்டேன், நிறைய ரவுண்ட்ஸ் வச்சு செலக்ட் பண்ணி நிறைய பேரை ஆடிஷன் பண்ணி இப்போ இவ்வளோ ப்ராசஸ் நடந்து இப்போ ஃபைனல்ஸ் நடக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
இந்த பாடல் போட்டியில இறுதி போட்டிக்கு வந்துடணும்னு சொல்லி ஏன் யோசிச்சீங்க? என்ன விஷயம் அந்த தூண்டுச்சு உங்களுக்கு?
யா, இப்படி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்றதுல நானும் ஒரு சின்ன பாட்டு பாட்டாக இருக்கணும்னு நினைச்சேன். அண்ட் ஆல்சோ நான் நிறைய இந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில், நிறைய பேர் பாடுறது, இந்த ரிஹர்சல்ஸில் ராதை மனதில் எல்லாம் யாரோ ப்ராக்டிஸ் பண்ணி போட்டிருந்தாங்க அந்த ரிஹர்சல் டைமில். ஸோ அந்த வீடியோ, சின்ன சின்ன வீடியோஸ்லாம் பார்க்க எல்லாரும் நல்லா பாடியிருந்தாங்க. இப்போ நேரில் கேட்கணும்ன்ற ஆசை இருந்தது, அதான் சரி ஓகே வர
அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்குள்ள இந்த கலை திறமையை விதைத்ததுல மிக முக்கியமான நபர் யார்?
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறாங்க என்னோட ஃபேமிலியிலேயே.
ஃபேமிலியில யார்?
என்னோட அம்மா அப்பா, அம்மா அப்பா, மாமா, ரெண்டு மாமா, முரளி மாமா, தர்ஷன் மாமா, சித்தி, எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல எல்லாருமே எனக்கு சின்ன வயசுல இருந்து சொல்லி கொடுத்து ஒரு இன்ஸ்பிரேஷனா மோட்டிவேஷனா இவ்வளவு வருஷம் இருந்திருக்கிறாங்க சார்.
ரைட் ரைட் எங்களோடு பங்கெடுத்து எங்களோடு இப்பொழுது வரைக்கும் இருக்கின்றார். நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப பாடலை கூட வழங்கியவர் saregamapa பவதாயினி அவர்களை உங்களுடைய பலமான கரகோஷத்துக்கு மத்தியிலே மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். இவர்கள் இருவரும் தான் யாழ் மண்ணில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். நாங்களும் யாழ் மண்ணிலிருந்து இப்பொழுது சரிகமபாவுக்கு போக வேண்டும் என்ற ஒரு பெரிய கதவையும் கனவுகளையும் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிக அல்ல. அவருக்கான கௌரவ கரகோஷம் ஒரு முறை ஒலிக்க வேண்டும். செந்தில்தாஸ் அவர்களுடைய திருக்கரங்களினால் இதோ அந்த விருது போய் சேர்க்கிறது.